Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் Rk Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நாடாளுமன்றத்தில் வந்து C R P C, I P C, Indian Evidence Act இது மூணையும் பேர் மட்டுமல்ல உள்ளடக்கம் உட்பட பல்வேறு விஷயங்களை மாற்ற போகிறாங்க. ஏற்கனவே வந்தது தான், அந்த மசோதாவையும் அவங்க நிறைவேற்ற போகிறாங்க. இப்போ இந்த மாதிரியான மாற்றங்கள் என்ன மாதிரியான இந்தியாவின் அடிப்படையில் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா காலனியாதிக்க சட்டங்களை எதிர்க்கிறோங்கிற பேரில் தான் இதெல்லாம் மூணையும் மாற்ற போகிறாங்க. இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, கோர்ட்டே நின்று நின்று விடுங்க. இப்ப வந்து இன்னைக்கு நீங்க ஒரு வழக்கு பதிவு பண்றீங்க, இன்னைக்கு அந்த ஆக்ட் நிலவில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இல்லையென்றால் கம்மிங் டு ஃபோர்ஸ், அது எப்போல இருந்து அது வந்து it will be இம்ப்ளிமெண்டட்னு ஒரு டேட் அவங்க கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டேட்டுக்கு வருதுன்னு வச்சு. இப்போ இன்னைக்கு ஒரு கேஸ் இருக்கு, இந்த வழக்கு வந்து இன்றைய சிஆர்பிசி இன்றைய ஐபிசியில வந்து நாம் வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிடுறோம். கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி அதை வந்து வாதாடி கொண்டிருக்கிறோம். திடீரென்று இப்போ ஜனவரி ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து எனது அந்த வாயில் நுழையாத இருக்கு இல்லையா, அந்த மேட்டர் வந்து
பாரதிய பாரதிய நியாயங்க அது ஒரு பேர்ல ஆரம்பிச்சு
அதான் அதான் அந்த மேட்டர் தான், அந்த மேட்டர் வந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எதுல வந்து வாதாட போறீங்க? நீங்க அப்போ வந்து இப்போ ஜென்ரலா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இதுல இருக்கிற முக்காவாசி ப்ரொவிஷன்ஸ் அதுலயும் இருக்கு. ஆனால் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா செக்ஷன் நம்பர்ஸ் எல்லாம் மாறி இருக்கிறது. அப்போ ஒருத்தர் வந்து மிலாட் சிஆர்பிசி என்ன செக்ஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் கேட்பாரு, எப்பா பழசா புதுசா அப்படின்னு கேட்பாரு. சிஆர்பிசின்னு கூட சொல்ல முடியாது, இனி அந்த ஹிந்தியில நான் வாயில நுழையாத பேர் தான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அப்படி சொன்னால் கூட அது வந்து ஜட்ஜுக்கு டப்பு டப்புன்னு உட்காந்து பார்ப்பாரு, என்னப்பா இந்த ஆள் சொல்றாருன்ட்டு. அதே மாதிரி பாக்கி இருக்கின்ற அட்வொகேட்ஸ் எல்லாம் உட்காந்து பார்க்க வேண்டியதா இருக்கும். இது வந்து கம்ப்ளீட் லீகல் இது வந்து அப்படியே வந்து ஸ்தம்பித்து விடும். நம்மளுடைய ஏற்கனவே வந்து ஒரு கேஸுக்காக நீங்க வந்து கோர்ட்டுக்கு போனீங்கன்னா, இப்ப சிவில் கேஸுக்காகனா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆறுன்ற நிலையில வந்து இது அதை தாண்டி ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம், அதான் நம்மளுடைய ஆயுள் காலத்துல முடியிற விஷயம் இல்லை என்று ஆகிவிடும். அப்புறம் கட்ட பஞ்சாயத்து தான் பக்கம் போவார்கள். இதுதான் பாஜக தள்ளி கொண்டிருக்கிறது, இதுதான் பாஜகவுக்கு வேணும் என்று நான் கருதுகிறேன். அதாவது கட்ட பஞ்சாயத்து நல்லா இருக்கும். இப்போ இதுதான் நம்மளுடைய பழைய காலத்துல வந்து என்னது ஆலமரத்தடியில அரச மரத்தடியில அதான் ஆஹ் அதான் கப்பஞ்சாயத்து, அதான் அரச மரத்தடியில ஆலமரத்துல அடியில உட்காந்து ஒரு பெரியவர் வந்து தீர்ப்பு சொல்லுவார் இல்லையா?
ம். கப்பஞ்சாயத்து கப்பஞ்சாயத்து நார்த் இந்தியாவில் கப்பஞ்சாயத்து, சொம் ஆமா சொம்பு சொம்பு நாட்டாம சொம்பு.
ஆமா ஆஹ் அதான் நாட்டாம. நாட்டாமைங்கிறது என்ன, எல்லா ஜாதியிலிருந்தும் வந்துட முடியுமா? அப்போ ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் வந்து அங்க உட்கார்ந்து தீர்ப்பளிக்க வேண்டும் என்ற அந்த ஒரு இடத்துக்கு தான் மறுபடியும் போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்ம வந்து எல்லாம் ட்ரெடிஷன் ட்ரெடிஷன் என்று அழுதுட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ வந்து பாஜகவினர் அழுதுகிட்டு இருக்கிறார்கள். இதுதான் ட்ரெடிஷன், இதுதான் நம்மளுடைய ட்ரெடிஷன். ட்ரெடிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் ஊர்ல இருக்கிற ஒருத்தர் நியாயம் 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 சொல்லுவாராமா. இது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமாக நம்மளுடைய படங்கள் எல்லாம் இப்படி தீர்ப்பு சொல்லுவாரு. அது ஒரு விஜயகாந்த் ஆனாலும் சரி, சிவாஜி ஆனாலும் சரி, இவர்கள் எல்லாம் ஓஹோ பெரிய மனிதர்கள், இவர்கள் வந்து ஒரு காலத்திலையும் வந்து தவறான முடிவுகளை வந்து சொல்லிவிட மாட்டார்கள். ஒரே ஒரு முறை தவறான முடிவை சொல்ல சொன்னதுனால சிவாஜிக்கு அந்த என்னது முதல் மரியாதை படத்துல ஏதோ இந்த மாதிரி, அதாவது அந்த மனிதர் வந்து தவறே செய்ய மாட்டார் என்று சாதிக்கிறார் இல்லையா, அது முடியாதுங்க, ஒரு மனிதர்னால முடியாது. அதுக்கு தான் சட்டம் இருக்கிறது. அதனாலதான் நாம் வந்து அந்த காலத்துல இருந்து மாறி, சதியிலிருந்து மாறி, நம்ம வந்து சைல்டு மேரேஜ்ல இருந்து மாறி இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் சாசன சட்டத்தை கொண்டு வந்து அதன் கீழ் வந்து பல விஷயங்களை நாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். சிஆர்பிஎஸ் அமெண்ட் சிஆர்பிசிக்கு அமெண்ட்மெண்ட் வேணுமா? தேவைதான். அதே நேரத்துல வந்து இப்போ ஐபிசிக்கு அமெண்ட்மெண்ட் வேணுமா? தேவைதான். இல்லை என்று சொல்ல முடியாது. அப்போ அந்த அமெண்ட்மெண்ட்ஸை கொண்டு வர வேணும். ஒன் டுவெண்ட்டி ஃபோர் எதுக்கு? இந்த மாதிரி செடிஷன் என்பது என்ன விஷயங்க? எல்லாருமே உட்கார்ந்து தேச துரோகமா பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் பேசினா கூட தேச துரோகம் என்று கூறுகிறார்களே, அதாவது இந்த ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து பேசினால் அது வந்து தேச துரோகமாக மாறிவிடுது. அந்த மாதிரியான எவ்வளவோ ப்ரொவிஷன்ஸ் இருக்கு, அந்த ப்ரொவிஷன்ஸை மாற்ற வேண்டும். அதற்கு நிகராக இவர்கள் என்ன, அதற்கு எதிராக இவர்கள் என்ன செய்திருக்கார்கள் பாத்தீங்கன்னா, அதை அப்படியே மாத்துறாங்க. மாத்தினாலும் சரி, ஈயடிச்சான் காப்பி மாதிரி பல விஷயங்களை வந்து அதுல இருந்து எடுத்து இதுல போட்டிருக்காங்க. ஆனா நம்பர் மாறி போச்சு. நம்பர் மாறி போனதுனால வந்து இப்போ அட்வொகேட்ஸுக்கும் தெரியாது, ஜட்ஜுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாத ஒரு சூழ்நிலை. இப்போ கேட்டுட்டு இருக்கின்ற ஒரு லேமேன் இருக்கு இல்லையா, அவருக்கும் புரியாது, அக்யூஸுக்கும் புரியாது, பெட்டிஷனருக்கும் புரியாது. அப்ப பெட்டிஷனர் உட்கார்ந்து இந்த புக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் வாங்க வேண்டும், அதுக்கப்புறம் பைஹார்ட் பண்ண வேண்டும், அட்வொகேட் வாங்க வேண்டும். அப்ப கம்ப்ளீட் கம்ப்ளீட்டாக நின்றுவிடும். கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் நின்றுவிடும். சிவில் ஜஸ்டிஸ் வந்து ஒண்ணுமே இருக்காது, ஜூரிப்ரூடன்ஸ் ஒண்ணுமே இருக்காது. அனைவரும் உட்கார்ந்து ஒரு ஒரு வருட காலம் வந்து அனைவருக்கும் லீவ் கொடுத்து உட்கார்ந்து படிக்கலாம். இதுதான் நடக்க போகுது.
லாயர்ஸ், ஜட்ஜ் எல்லாம் திருப்பி ரெஃபரன்ஸ் பண்ணணும், அதுக்கு ஃப்ரெஷ்அப் ஆகணும்.
ஆஹ் நாம எல்லாரும் போய் உட்காந்து படிக்கலாங்க. இது ரிஃப்ரெஷர் கோர்ஸ் வந்து ஹோம் மினிஸ்ட்ரி நடத்தட்டும், லா அண்ட் ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி நடத்தட்டும், இதெல்லாம் பண்ணிட்டோம்.
ஆமாம்.
நம்ம எல்லாரும் போய் உட்காந்து படிக்கலாம். யாருக்குமே நீதி நியாயம் எல்லாம் வேண்டாம், கோர்ட்டும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இல்லைன்னா நம்மளுடைய ராஜா சொன்ன மாதிரி அந்த லெவலில் தான் போய் நிற்கிது.
அப்போ இந்த நிலையில் தான் இவங்க காஷ்மீருக்கான அந்த சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்து சரின்னுங்கிற தீர்ப்பும் வந்திருக்கு. இதை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் குலாம் நபி ஆசாத் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லைனாலும் வேறு வழி இல்லை, தீர்ப்பை மதிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எதிர்க்கட்சிகளுடைய போராட்ட குணத்தை ஒரு நீர்த்து போக செய்தா, இல்லை அவ்வளோதானே சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு நீ அவ்வளோதான், வேறு ஆல்டர்னேட்டிவ் இல்லை அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்களா?
இல்லை, இதுல வந்து இப்போ கான்ஸ்டியூஷன் இருக்கின்ற எந்த சரத்தை வேணாலும் மாத்தலான் இருக்கிறது. இப்போ வந்து நைன்டீன் எஃப்னு ஒரு ஆர்டிகல் இருந்தது, அதாவது ரைட் டு ப்ராப்பர்ட்டி, சொத்துரிமை, அது டிலீட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு பெர்மனன்ட் ப்ரொசீஜர் ப்ரொவிஷனை டிலீட் பண்ணும்போது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபதுலேயே பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து ஷேக் அப்துல்லா வந்து சிறைபிடிக்கிறார்கள்.
அதுல அந்த டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலயே வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சிறு சிறிய மாற்றங்கள் வந்து அதுல கொண்டு வருகிறது. அப்போ கடைசியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வரும்போது முன்னூத்தி எழுபது ஒரு ஷெல் மட்டும்தான் இருந்ததே தவிர அது முழுமையான கிடையாது. இதுலயே வந்து கிளாஸ் த்ரீ முன்னூத்தி எழுபதுல என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆர்டிகிள் வந்து நீங்க வந்து தூக்கி விடலாம். எப்ப தூக்கலாம்னு பாத்தீங்கன்னா ஜேஎன்கேனுடைய கான்ஸ்டியூன்ஸ் அசம்பிளி இருக்கணுங்கிறாங்க. அதுக்கு என்ன அந்த அதனுடைய அரசியல் சாசன சட்டம் அதுக்கு தனியாக இருக்கு இல்லையா, அந்த கான்ஸ்டியூன்சி அசம்பிளி வந்து கூடணுங்கிறாங்க.
ம்
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுனுடைய ப்ரொவிஷன். ஆனால் இப்போது அது முடியாது, ஏனென்றால் அது எப்போ முடிந்து விட்டது. அப்போ ரொம்ப எளிதாக வந்து முன்னூத்தி எழுபது மூணு வந்து டிலீட் பண்ணிட்டே போயிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். அடுத்ததாக இது இது என்னதான் செய்ய வேண்டும் என்றாலும் அதுக்கு ஒரு டியூ ப்ராசஸ் இருக்கு. அந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணலங்கிறது தான் பிரச்சனையா இருக்கிறது. இப்ப திடீரென்று வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு இந்த ஒரு கேஸை பொறுத்தவரை ஒரு ஒரு ஸ்டேட்டை வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாநிலத்தை வந்து யூனியன் டெரிட்டரியாக பிரிக்கிறாங்க இல்லையா. அந்த யூனியன் டெரிட்டரியாக பிரித்த பிறகு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு வந்து ஒப்புதல் பிரசிடென்ட் வந்து சைன் போட்டாங்க. அவர்கள் அதை யாருக்கு அனுப்பணும் பாத்தீங்கன்னா, அந்த மாநிலத்தினுடைய சட்டசபைக்கு அனுப்பணும். அந்த சட்டசபை இல்லாதனால பாராளுமன்றம் வந்து அந்த ரோலை எடுத்துக்குதாமா. அப்புறம் பாராளுமன்றம் அந்த ரோலை எடுத்துக்கொண்டு, அதாவது சட்டசபையினுடைய ரோலை எடுத்துக்கொண்டு அதை வந்து ஓகே பண்ணுதாமா. அப்ப இதனுடைய விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா, யாருக்கு யா எந்த பாஜக இல்லை என்றால் யாரு வந்து மெஜாரிட்டியில் இருக்காங்களோ அங்க பாராளுமன்றத்துல அவர்களுக்கு வந்து எந்த ஸ்டேட்டை வேணாலும் கலைக்கலாம்.
ம்
இதுதான் பிரச்சனைன்ற நான் பார்க்கிறேன். அப்ப இதற்கு வழி விடக்க கூடாதுன்னு, அதாவது நீங்க வந்து
ஸ்டேட் பொம்மை வழக்குக்கு அப்புறம் எப்படி ஸ்டேட் அப்படி நினைச்ச மாதிரி கலைக்க முடியாது. இது எம்ஜிஆர் பீரியட், கலைஞர் பீரியடு மாதிரி இல்லையே. பொம்மை வழக்குக்கு அப்புறம் மாறிடுச்சே.
இல்ல மாறிடுச்சுங்க. ஆனா இப்ப இருக்கின்ற சுப்ரீம் கோர்ட் அப்படி கிடையாது. இதுல முன்னாடி இருக்கின்ற ரெண்டாயிரத்தி பதினேழு ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கிறது, அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கு, பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கிறது. இது முன்னூத்தி எழுபதனுடைய தனித்துவத்தை பற்றி பல ஜட்ஜுகள் கூறியிருக்கிறார்கள், பல தீர்ப்புகள் வந்திருக்கிறது. அது வந்தா கூட என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கின்ற இந்த நிலையில் இருக்கு இல்லையா, இப்ப இருக்கின்ற நிலையில என்னன்னா, ஏறத்தாழ எக்ஸிகியூட்டிவ் என்ன விரும்புதோ அந்த மாதிரியான தீர்ப்புகள் தான் இப்ப ஜுடிஷியல்ல வந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் இதுலயும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப அதுதான் ஒரு பிரச்சனையா இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டினுடைய இப்ப நான் நான் போய் சுப்ரீம் கோர்ட்ல நின்று இல்ல மிலாட் வந்து முன்னாடி இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்ல முடியாது. You cannot cite precedence இருக்கு. நீங்க சொல்லலாம் இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு வந்து நீங்க வந்து ஒரு லைன்ல அப்படியே சொல்லிட்டு போகலாமே தவிர, you cannot say you given this judgment முன்னாடி, அதனால அதே ஜட்ஜ்மெண்ட் தான் இப்போ கொடுக்கணும், இல்லை என்றால் இந்த அப்சர்வேஷன் வந்திருக்கிறது அதே அப்சர்வேஷன் தான் எப்போ வருதுன்னு அங்க சொல்ல முடியாது. அங்க சொன்னீங்கன்னா உங்களை தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அதுதான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய அது it has the right to do it, அதனால செய்கிறார்கள். அப்ப அங்கதான் பிரச்சனை வருவதாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதாவது நீங்க வந்து ப்ராசஸ் ஃபாலோ பண்ணீங்களா என்ற விஷயம்தான். அந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணாதனால நீங்க அரசாங்கத்தை வலியுறுத்திக்க வேண்டும், நீங்க அந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு வலியுறுத்திக்க வேண்டும். ரெண்டாவதாக நீங்க சொன்னீங்க சொல்லியிருக்கீங்க இது என்னது, சாலிசிட்டர் ஜெனரல் வந்து வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், இந்த மாதிரி ஆஹ் ஒரு ஸ்டேட்டாக மாற்றி மாற்றி விடுகிறேன் என்ற அந்த வாக்குறுதி ஜம்மு அண்ட் காஷ்மீரை வந்து மாற்றிக்கிறேன், ஆஹ் லடாக் வந்து தனிதாக யூனியன் பிரதேசமாக இருக்கும் என்று கூறியிருக்கிறீர்கள். அப்போ சரிங்க, நீங்க மாத்திரேன்னு சொல்லியிருக்கீங்க, ஆஹ் மாத்திருங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுக்கறதுல என்ன நியாயம் இருக்கிறது? என்ன மக்களுடைய கோரிக்கை என்ன? அதை மறுபடியும் அந்த மாநிலத்தை கொண்டு வர வேண்டும் என்றது அந்த கோரிக்கை இருக்கிறது. அந்த ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தனித்துவம் இருக்கிறது, இந்த மாநிலத்துக்கும் அந்த தனித்துவம் இருக்கிறது. அதனாலதான் ஒரு மாநிலமாக இன்னும் நீடிக்கிறது. அப்ப அந்த மாநிலத்தை வந்து மாற்றுங்கள் என்று நீங்க வந்து முன்னாடி செய்தது தவறு என்று கூட ஒரு சுப்ரீம் கோர்ட் கூறவில்லை என்றால் அதன் அர்த்தம் என்ன? அப்ப ஐந்து ஜட்ஜுகள் வந்து மூணு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க, அந்த மூணு ஜட்ஜ்மெண்ட்ல இது கிடையாது. அப்புறம் நடுவுல வந்து ஒருத்தர் காஷ்மீரை சார்ந்தவர் வந்து truth and reconciliation committee commission எப்படி சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்ததோ அது மாதிரி ஒரு கமிஷன் இங்கேயும் நிலுவுங்க என்ற சொல்றதுல வந்து அது ஒரு காஷ்மீரை சார்ந்த ஒரு நபர் வந்து அந்த இதுல இருக்கலாமா? அந்த அதாவது அவர் அஃபெக்டட் பார்ட்டி இல்லையா? எப்படி ஆனாலும் அவர் அஃபெக்டட் பார்ட்டி இல்லைன்னா அவருடைய தகப்பனாரோ இல்லை என்றால் பாட்டனாரோ யாராச்சும், அவருடைய பார்ட்னர் ஆஃப்கோர்ஸ் பாகிஸ்தான்ல இருந்தவர், அங்க சீஃப் மினிஸ்டரோ ஜட்ஜாக இருந்தவர், தேர்ட் ஜெனரேஷன் ஜட்ஜ். அப்படி இருந்த இருந்தீங்கன்னா நீங்க அஃபெக்டட் பார்ட்டி நீங்க எப்படி வந்து அதுல இருக்கலாம்? அந்த அந்த பெஞ்சில் நீங்க எப்படி இருக்கலாம்? எவ்வளவோ கேள்விகள் சுப் சுப்ரீம் கோர்ட்டினுடைய இந்த தீர்ப்பு நாள் வந்து ஒரு ஒரு கேள்விக்கு வந்து விடையை விட பல கேள்விகளை வந்து இது எழுப்பி இருக்கிறது. நீங்கள் ஏன் வந்து அதனுடைய ஸ்டேட்ஹுட் ரிஸ்டோர் என்று கூறவில்லை? நீங்க ஏன் அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் செட் பண்ணவில்லை? அப்புறம் ஒரு விசித்திரமான ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளால, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளால தேர்தல் நடத்த வேண்டும், ஃபுல் ஸ்டாப். அதுக்கப்புறம் ஸ்டேட்ஹுட் வந்து கொடுக்க வேண்டும் என்று. இது ரெண்டும் ஒண்ணு கிடையாதுங்க. அதாவது ஸ்டேட், அதாவது இந்த இதை வந்து மறுபடியும் மாநிலமாக்கி மாற்றிய பின் நீங்கள் வந்து தேர்தல் நடத்த வேண்டும் என்று தெளிவாக அந்த ஜட்ஜ்மெண்ட்ல கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பருக்குள்ளால தேர்தல் நடத்த வேண்டும், ஸ்டேட்ஹுட் இதுக்கு வழங்க வேண்டும், அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீரை வந்து ஸ்டேட்டாக மாற்ற வேண்டும் என்றது ரெண்டு சென்டென்ஸா இருக்கிறது. பெரிய கேள்விகள், நிறைய கேள்விகள், ஜட்ஜுகளை நோக்கி வரும் கேள்விகள் என்று பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஜட்ஜஸ் மேல அவ்வளவு மதிப்பும் மரியாதையும் அக்கறையும் இருக்கிறதுனாலதான் பல நபர்கள் வந்து இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஹில இந்துவினுடைய தலையங்கத்துல பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக கூறியிருக்கிறது, இது வந்து தவறு என்று கூறியிருக்கிறது.
இப்போ இந்த நிலையில் இன்னொரு ஆபத்து இருக்குது, எல்லா மாநிலத்தையும் கலைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கே அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டை அவங்க ரொம்ப டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஹிந்தி எதிர்ப்பு, இந்துத்துவா எதிர்ப்பு, இந்த திராவிடியன் பாலிடிக்ஸு, பெரியார்னு ஆர்எஸ்எஸ்க்கு முற்றிலும் எதிரான கருத்தியல் கொண்ட மாநிலமாக இருக்குது. கட்சியாக இல்லை, மக்களே அப்படி இருக்கிறாங்கங்கிற ஒரு கோபம் அவங்களுக்கு இருக்குது. இப்போ இந்த நிலையில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் அல்லது தமிழ்நாட்டினுடைய லெஜிஸ்லேட்டிவ் சட்டமன்றம்ங்கிற மாதிரி விஷயத்தில் ஏதேனும் மாற்றம் செய்ய ஒரு இது பண்ணுறதுக்கான முயற்சி ஈடுபடுவாங்களா?
அதுதான் இங்க இருக்கின்ற பாஜகவினருக்கும் ரொம்ப ஆசையா இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பத்தி கருத்துக்கள் பலரும் பங்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை தாண்டி இப்போ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து ஏன் முக்கியமான தேர்தல் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் காரணம். இப்ப நாளைக்கு வந்து இந்தியாவே கம்ப்ளீட்டா யூனியன் டெரிட்டரியா மாத்திரலாம். நேராக டெல்லியிலிருந்து ஆட்சி செய்கின்ற ஒரு ஒரு இடமாக அனைத்து மாநிலங்களையும் மாற்றி விடலாம். அதுக்கு ஏதுவாக இங்க ஒரு கவர்னரை போட்டா போறோம் இல்லையா? ஆஹ் அதே மாதிரி ஒரு பத்து பேரை இங்க இருக்கின்ற பாஜகவினரை வந்து அதிகாரத்தில் அமைச்சர்களாக உட்கார்ந்து வச்சா மேட்டர் முடிஞ்சது. ஏறத்தாழ இது மாதிரி தான் அந்த காஷ்மீர் ஜட்ஜ்மெண்ட் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, காஷ்மீர் ஜட்ஜ்மெண்ட் வந்து அரசாங்கத்தை குறை சொல்லாதனால, அரசாங்கம் வந்து தவறு செய்தது, டியூ ப்ராசஸ் ஃபாலோ பண்ணவில்லை என்று சொல்லாதனால எல்லா இடத்தையும் வந்து இப்படி மாற்றி விடலாம் என்று இருக்கிறது. இதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து இவ்வளவு முக்கியமா இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து எதிர்கட்சிகள் வந்து ஒன்றாக நின்று கொண்டு அவர்கள் ஜெயிக்கவில்லை என்றால் அதன் பிறகு வந்து இந்தியாவில் வந்து ஜனநாயகம் இருக்காது. இது வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு யூபி தேர்தல் தான் இதுக்கு ஒரு முன்னாடி முன்னோடி. இது வந்து திமுக வேடிக்கை பார்த்து கொண்டு சைட்ல உட்காரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். திமுக வேடிக்கை பார்த்து கொண்டு சைட்லயே உட்காந்துச்சு. அதனுடைய விளைவாக இன்னைக்கு வந்து யூபி ஏறத்தால கம்ப்ளீட்டாக பாஜகனுடைய கண்ட்ரோல்ல வந்து விட்டது. சமாஜ்வாதி பார்ட்டியும் காங்கிரஸும் வந்து ஏதோ எதிரிகள் மாதிரி இப்போ வந்து நடந்து கொண்டு இருக்கிறார்கள். சமாஜ்வாதி பார்ட்டி என்பது யூபிஐ பொறுத்தவரை செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டி, பாஜகவுக்கு அடுத்தது இருக்கின்ற கட்சின்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சி தான். அப்போ அங்க இருக்கின்ற நம்பர் ஆஃப் சீட்ஸ் எண்பதுக்கும் மேற்பட்டு சீட்டுகள் இருக்கின்ற இடம் வேற ஒரு தமிழ்நா தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, எந்த ஒரு இடத்துலையும் வந்து அந்த அளவுக்கு சீட்டுகள் கிடையாது. அப்போ அங்க வந்து காங்கிரஸும் எஸ்பியும் ஒரு ஒன்றாக போட்டியிடவில்லை என்றால், திரிணாமுலும் காங்கிரஸும் வந்து ஒன்றாக போட்டியிடவில்லை என்றால், இந்த மாதிரி என்சிபியும் காங்கிரஸும் உத்தவ் தாக்கரேனுடைய கட்சி ஒன்றாக போட்டியிடவில்லை என்றால் நிச்சயமாக எதிர்கட்சிகள்னால் வந்து பாஜகவுக்கு ஈடு கொடுக்க முடியாது. பாஜகவுக்கு ஈடு கொடுக்க முடியாது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்பவே எழுதி கொடுத்துடலாம். பாஜகவுக்கு எழுதி கொடுத்து நாம் வந்து தேர்தல் நடத்துன்ற அந்த காசை வந்து மிச்சம் பண்ணிடலாம்.
காஷ்மீர் விவகாரத்தில் மாநிலங்களை நினைத்தால் என்ன வேணாலும் அதிகாரத்தை குறைக்க முடியுங்கிற ஒரு விஷயம் வருதுன்னா, தமிழ்நாட்டில் ஏற்கனவே டைரெக்டாக இங்கே ஒன்றும் பண்ண முடியாதனால அந்த மூணாக உடைக்கணும், வடக்கு தெற்கு மேற்குன்னு உடைக்கணும்னு பிளான் பண்ணாங்க. அதுவும் குறிப்பாக kongu nadu உருவானுங்கிறதுல பாஜக ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அந்த பொள்ளாச்சி, கோவை, திருப்பூர், ஈரோடு இந்த பகுதியை மட்டும் தனியாக பிரிச்சிடணுங்கிறதுல அவங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. மத்திய இணையமைச்சர் எல்முருகன் கொங்கு நாடுனே க பார்லிமெண்ட்டில் ஒரு முறை கையெழுத்து போட்டு மிகப்பெரிய எதிர்வினைகளை சந்திச்சார். இப்போ இந்த நிலையில் இந்த மாதிரி பிளான் எதுவும் இதை முன்னுதாரணமாக வச்சு பிரசிடெண்ட்டாக வச்சு செய்ய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஏற்கனவே நாட்டுல பல இடங்கள்ல வந்து மத மத கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இனி வந்து மொழி கலவரங்கள், இது மாநிலங்கள் சார்ந்த கலவரங்கள் இது உருவாக்குறதுக்கு ஒரு வழியாகத்தான் இது இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால்தான் ஆரிஃப் முகமது கான் கேரளாவினுடைய கவர்னர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஏறத்தாழ break down of constitutional machinery இங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எஸ்எஃப்ஐ பசங்க இருக்காங்க இல்லையா, இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய student wing, student federation of India வந்து அவங்களுடைய அவருடைய காரை வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க. அது வந்து சசி தரூர் ஒரு பெரிய ஒரு இஷ்யூ எடுத்துன்னு போறாரு. ஏன்னா காங்கிரஸும் லெஃப்ட் பார்ட்டிஸும் அங்க வந்து கம்ப்ளீட்டா எதிர் துருவங்களா இருக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் தான் அங்க காம்படிஷனா இருக்கிறது. அதனால அது ஒரு பெரிய இஷ்யூவா வந்து அவர் எடுத்துட்டு போறாரு, பலரும் எடுத்துட்டு போறாங்க. இப்ப ஆரிஃப் முகமது கான் வந்து அங்க கான்ஸ்டியூஷனல் கொலாப்ஸ் அப்படின்னு ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. அப்ப இந்த கான்ஸ்டியூஷனல் கொலாப்ஸ் ஆரம்பிச்சு வைக்கிறதுக்கே காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இனி கவர்னர்கள் இதெல்லாம் ஆரம்பிப்பாருங்க. இருக்கின்ற நம்ம ரவி ஒருத்தர் இருக்காரு இங்க, இங்க அவர் ஏற்கனவே வந்து பல விஷயங்கள்ல வந்து அரசாங்கத்தோடு ஒத்துழைக்காமல் அரசாங்கம் என்னென்ன செய்தாலும் நான் தான் அதுக்கு மேல இருக்கிறேன், நான் ஒரு பில்லை வந்து கிடப்புல போட்டா அது அப்படியே செத்து போயிடும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அதற்கு குட்டு வைக்கிற மாதிரி தான் சுப்ரீம் கோர்ட்ல பல கேள்விகள் வந்து பஞ்சாப் கவர்னரை பார்த்தும் கேரளா கவர்னரை பார்த்தும் தமிழ்நாடு கவர்னரை பார்த்தும் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்னால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஏறத்தாழ ஆஹ் மத்திய அரசாங்கத்துக்கு அன்பிரிடில்டு பவர்ஸ், மத்திய அரசாங்கம் தான் சோவரின் என்று உணர்த்தி பாக்கி யாருமே சோவரின் கிடையாது, அதாவது மாநிலங்களுக்கு சுய உரிமை கிடையாது, சோவரின்டி கிடையாது என்று வரும்போதுதான் இந்த பிரச்சனையெல்லாம் வெளிவருது. அதிலிருந்து அதனுடைய நீட்சியாக இப்ப நாளைக்கு நிச்சயமாக இது காஷ்மீரில் நடந்த விஷயம் வந்து அடுத்த மாநிலங்களும் நடத்தலாம். அங்க வந்து இப்ப ஆரிஃப் முகமது கான் ஆரம்பிச்சு வச்ச கான்ஸ்டியூஷனல் பிரேக் டவுனு, அதனால வந்து கேரளால வந்து பிரசிடென்ட் ரூல் போடு, அடுத்ததாக கேரளா வந்து வயபிள் ஸ்டேட் கிடையாது, அதனால வந்து வேற யாராச்சும் கூட மெர்ஜ் பண்ணிக்கலாம், இல்லை என்றால் அது வந்து யூனியன் பிரதேசமாக மாத்திக்கலாம், காரைக்கால் கூட மெர்ஜ் பண்ணி இதுல மாஹி கூட மெர்ஜ் பண்ணி விட்டுக்கலாம், இது பாண்டிச்சேரியினுடைய புது ஒரு உருவமாக வந்துட்டோம். இந்த மாதிரி என்ன வேணா நடக்கலாங்க, என்ன வேணா நடக்கலாம். அதுக்கு ஏதுவாக இன்றைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய நேற்றைய அந்த தீர்ப்பு வந்து அமைந்திருக்கிறது என்றுதான் மிக துரதிருஷ்டவசமானது. ஏனென்றால் இப்போ நம்ம என்ன பார்த்து கொண்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை அரசாங்கத்துக்கு ஒரு ஜான் கொடுத்தா போறோம், அவங்க வந்து ஒரு முழமே எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு அரசாங்கம் வந்து மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய அந்த புரூட் மெஜாரிட்டியை வைத்துக் கொண்டு தான் விஷயங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஏன் அந்த விவசாய சட்டங்கள் வந்து ஏன் கிடப்புல போட போட வேண்டியதா போச்சு? அந்த அளவுக்கு விவசாயிகள் வந்து டெல்லியில உட்கார்ந்து சண்டையை போட்டு எழுநூத்துக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து தன்னுடைய உயிர்களை மாய்த்து கொண்டு அதன் பிறகு கூட அந்த அரசாங்கம் வந்து சற்றிலுமே வந்து ஓயவில்லை. கடைசியில பஞ்சாபில் ஒரு தேர்தல் வரும்போதுதான் அவர்களுடைய அந்த கொஞ்சம் ஓஞ்சு சரி ஓகே காங்கிரஸை டிவைட் பண்ணிடலாம் அப்படின்னு அந்த இதுல போறாங்களே தவிர அப்பதான் இறங்கி வர்றாங்க, அப்பதான் ஃபார்முலாஸ் வந்து கிடப்புல போடுறாங்களே தவிர அதை விட கிடப்புல போடவில்லை. ஒரு வருஷத்துக்கு மேல வந்து விவசாயிகள் வந்து உட்கார்ந்து கொண்டு இருந்தார்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் நாம் பிடித்த முயற்சித்த மூணு கால் என்று நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கத்திடம் நீங்க போய் இந்த மாதிரி ஆஹ் அல்வா மாதிரி ஒரு மேட்டர் கொடுத்தீங்கன்னா அவங்க எந்தெந்த எதிர்கட்சி மாநிலங்கள் இருக்கிறதோ அந்த அனைத்து எதிர்கட்சி மாநிலங்களும் மாநிலங்களையும் யூனியன் பிரதேசமாக மாற்றத்தான் அவர்கள் முயற்சி முயற்சிப்பார்கள்.
அப்போ தமிழ்நாடு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், Stalin கொஞ்சம் களத்தில் இறங்கணும், அப்படிதானே?
இல்ல, இது இதுக்கு வந்து தீர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து லைஃப் அண்ட் டெத் ஃபைட்டாக அரசியல்வாதிகள், எதிர்கட்சி அரசியல்வாதிகள் வந்து அது எதிர்கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக அதன் பிறகு இவர்களுக்கு அரசியல் நடத்துவதற்கு இடமே இருக்காது என்ற சூழ்நிலையை வந்து நாம் வந்து உருவாக்கி கொண்டு வருகிறது. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆஃப் கவர்மெண்ட்ஸ், அதை தேர்தல் ஆணையமானாலும் சரி, சுப்ரீம் கோர்ட் ஆனாலும் சரி, ஐடி, இடி இந்த மாதிரியான எக்ஸிகூட்டிவ் பிரான்ச்சில் இருக்கின்ற விஷயங்களானாலும் சரி, பாராளுமன்றம் ஆனாலும் சரி, அசம்பிளிஸ் ஆனாலும் சரி, எல்லா இடத்துலையும் இதான் நடந்து கொண்டிருக்கிறது. அசம்பிளி ஒரு பில்லை நிறைவேற்றினா கவர்னர் வந்து அதுக்கு ஒத்துழைக்க மாட்டாரு, அதுக்கு வந்து இசைவு தெரிவிக்க மாட்டாரு. பாராளுமன்றத்தில் வந்து ஒரு ஒரு பயங்கர ப்ரூட் மெஜாரிட்டியில ஓடிக்கொண்டிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்ல பல கேசுகள் வந்து நிலுவையில் இருக்கிறது. தேர்தலினுடைய அது எலக்ட்ரல் பாண்ட் கேஸே இன்னும் வரவில்லைங்களே. நாலு மாசம் தேர்தல் நடக்க வேண்டியிருக்கிறது. அஞ்சு குரூஷியல் தேர்தல் வந்து இப்ப நடந்திருக்கிறது. அதுக்கு முன்னால கூட தேர்தல் ஆணையம் வந்து அந்த கேஸை வந்து எடுக்கவில்லை என்றால், அது சுப்ரீம் கோர்ட் எடுக்கவில்லை என்றால் இது இது என்ன, எங்க போய் நாம் மன்றாட முடியும் என்ற அந்த கேள்வி இருக்கிறது. அப்ப அதுதான் எதிர்கட்சிகள் மட்டும்தான் இப்ப ஒரு ஹோப்பாக நான் பார்க்கிறேன். அதாவது நிச்சயமாக இப்ப காங்கிரஸ் வந்து எந்த சில்மிஷங்களை எந்த விஷயங்களை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து வரை செய்ததோ அந்த யூபி அரசாங்கத்தினுடைய பாகமாக இருந்து கொண்டு ஏறத்தாழ அதே தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லா ப்ராஜெக்டும் வந்து ஒரே ஒருத்தருக்கு தான் போனோம். அது இலங்கையில் ஆனாலும் சரி, இஸ்ரேல் ஆனாலும் சரி, இந்தியாவில் ஆனாலும் சரி, எல்லாம் ஒருத்தருக்கு தான் போனோம். ஆஹ் அதே மாதிரி என் போலதான் கிரிக்கெட்டினுடைய தலைவனா இருப்பான், அவனுக்கு வந்து கிரிக்கெட் பேட் பிடிக்கவே வராது, அப்ப இருந்தாலும் அவன் வந்து கிரிக்கெட்டினுடைய தலைவனா இருப்பான். அதுல எத்தனை பிரச்சனை வந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, நாங்க தான் அவரை வந்து எதிர்கொள்ள வேண்டும் என்ற அந்த நிலையில் வந்து இவர்கள் இருப்பதற்கு இல்லையா. அதாவது இம்பியூனிட்டி, எனிதிங் கோஸ் என்ற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, இதை வந்து முறியடிப்பதற்கு எதிர்கட்சிகள் வந்து ஒன்றாக இருக்க வேண்டும். அதற்கு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே அந்த பிரச்சனையை ஆரம்பித்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யூபி தேர்தலில் வந்து திமுக வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டை எடுக்க வேண்டும், சமாஜ்வாதி பார்ட்டியை சப்போர்ட் பண்ண வேண்டும் என்று நான் வாதித்தேன். அந்த டைம்ல வந்து இவங்க எல்லாரும் வந்து தூக்கிட்டு இருந்தாங்க. ஓ யாருமே ஒண்ணுமே பண்ணல. இங்க இருக்கின்ற திமுக என்பது வந்து அது எங்கேயோ யூபி சொல்லி விட்டாங்க. அதன் பிறகுதானே யூபி தானே இருக்கிறதுலே அதிகமாக சீட்டு எம்பிஸ் வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது. எஸ்பிக்கு அந்த நேரத்துல வந்து பல விஷயங்கள் தேவைப்பட்டது. அந்த விஷயங்களை வந்து ஏன் திமுக செய்யவில்லை என்றதுக்கு புரியவில்லை. அப்போ அது அங்க வந்து நீங்க எஸ்பி ஹெல்ப் பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் ஒண்ணு பில்ட் ஆயிருக்கும். ரெண்டாவது வந்து அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்னுடைய அதனுடைய ஒரு பேசிஸ்ல தான் அடுத்த அரசாங்கமே நாளைக்கு ஃபார்ம் பண்ண இருக்கிறது. மத்தியில காங்கிரஸ் இன்னமும் அந்த பழைய ஓல்டு குரூக்ஸ்னுடைய குரூக்ஸ்னுடைய ஹேண்டில் தான் இருக்குது. ஏ இருபது வருஷத்துக்கு முன்னாடி எந்த குரூக்ஸ் வந்து உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறார்களோ அதே குரூக்ஸ் தான் நேற்று வந்து உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏன் பய இது அரசியல் சாசன சட்டத்தை பத்தி ஒரு பிரவீன் சக்கரவர்த்தி உட்கார்ந்து பேசக்கூடாதா? எவ்வளவோ நாற்பது வயசானவோ ஐம்பது வயசானவர்கள் எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். அந்த நபர்கள் வந்து உட்கார்ந்து பேசக்கூடாதா? ஏன் எழுபது வயசான எழுபது எண்பது வயசான நபர்களே மறுபடியும் உட்கார்ந்து வந்து காங்கிரசுக்கு எந்த அளவுக்கு கெட்ட பெயர் கொண்டு வர முடியுமோ அந்த கெட்ட பேரையெல்லாம் கொண்டு வந்து இன்னும் நான் தான் புத்திசாலி அப்படின்னு சொல்லி வந்து மறுபடியும் அவர்களை வைத்தே வந்து காரியத்தை ஓட்டுவது என்பது நிச்சயமா அது காங்கிரசுக்கு எதுவா இருக்காது. அதே மாதிரி தான் இப்ப எஸ்பிஐ வந்து அனுசரிச்சு போயிருந்தாலே அவங்க என்ன கேட்டாங்க, அஞ்சு சீட்டோ ஆறு சீட்டோ கேட்டாங்க எம்பியில, அனுசரிச்சு போயிருந்தால் இன்னைக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து காங்கிரஸ்க்கு வைத்திருக்கலாம்.
ஆமா.
அதே மாதிரி தான் சிறிய கட்சிகளை வந்து ராஜஸ்தான்ல அனுசரிச்சு போயிருந்தால் அங்கேயும் ஒரு வந்து ரிலேஷன்ஷிப் வைத்திருக்கலாம். இதெல்லாம் செய்யாத ஒரு காங்கிரஸுக்கு காரணம் என்னவென்று பாத்தீங்கன்னா, இன்னமும் இந்த எழுபது வயசான எண்பது வயசான நபர்களை வந்து நம்பிக்கொண்டிருக்கின்ற அந்த காரணத்தில் தான் என்று நினைக்கிறேன். அப்போ அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து களைய வேண்டும். காங்கிரஸ் வந்து என்னதான் விலை கொடுத்தாலும் இந்த ஒரு என்ன லைஃப் அண்ட் டெத் எலெக்ஷன்ல வந்து இவர்களை நம்பிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் வந்து ரிலேஷன்ஷிப்ஸ்ல தான் உங்களுக்கு வந்து முன்னே போக செல்ல முடியும். என்சிபியும் உத்தவ் தாக்கரேனுடைய கட்சியும் நிதிஷ்குமாரனுடைய கட்சியும் தேஜஸ்வியினுடைய கட்சியும் திமுகவும் ஆஹ் பாக்கி இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இருந்தால் மட்டும்தான் இந்த தேர்தலை வந்து எதிர்கொள்ள முடியும் என்ற விஷயத்தை வந்து எதிர்கட்சிகளுக்கு ஃபர்ஸ்ட் எதிர்கட்சிகளுக்கு புரிய வேண்டும். டைம் கிடையாது, பெரிய பெரிதாக டைம் கிடையாது. இல்லை என்றால் அவர்கள் எல்லாம், நான் முன்னாடியே உங்க ஷோல சொல்லியிருக்கேன், அவர்கள் எல்லாம் ஒவ்வொரு தீவை வாங்கிட்டு அங்க போய் நித்யானந்தா மாதிரி செட்டில் ஆயிட்டு அங்க வந்து அவங்களுடைய ராஜ்யத்தை நடத்திக்கலாம். குடும்பத்தை வைத்துக்கொண்டு, மக்களை வைத்துக்கொண்டு, அவர்களுடைய பிள்ளைகளை எல்லாம் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு ஒரு மாநிலமாக பிரித்து கொடுக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன தோப்புகளாக பிரித்து கொடுத்து அங்க வந்து ஆட்சி நடத்திக்கலாம்.
கண்டிப்பாக ஒரு ஆதங்கம், ஆவேசம், சமூக அக்கறை எல்லாம் கலந்து ஒரு பத்திரிகையாளராகவும் சமூகத்தின் மீது உள்ள அக்கறையின் கப்பாலும் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. கடந்த கால வரலாறுகள், தரவுகள், என்னென்ன நடந்திருக்கு, இப்போ என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன நடக்க போகுது, ஆளும் கட்சியினுடைய ஒரு சர்வாதிகார போக்கை விமர்சித்தாலும் எதிர்கட்சிகளும் ஒரு வீரியமாக செயல்படுங்கிற போக்கில் அவர்களையும் கடுமையாக சாடி விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. பார்ப்போம், இதை வந்து பொதுவான மக்கள், அரசியல்வாதிகள் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அடுத்த கட்டம் என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இது போன்ற உரையாடல்கள் ஒரு மாற்றத்தை நிகழ்த்தும்னு நம்ம நம்பலாம். உங்கள் நேரம் ஒதுக்கி இது போன்ற விவகாரத்தில் நாடு குறித்தும் நாட்டு மக்கள் குறித்தும் உங்களுடைய பார்வைகளை ரொம்ப நுட்பமாக எடுத்து வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.